எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. மேலும் RMS astro அகாடமியில் படித்துக் கொண்டிருக்கிற, படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வமும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது இன்றைய ஜோதிட பதிவை உங்களிடத்திலே பகிர்வதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, சுருதி விளக்கம், நாலாவது தூண். நாங்கள் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். சில பேர்த்துக்கு பாடல் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார், இதெல்லாம் நாம் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுனா அது அவரவர்களுடைய ஜாதக அமைப்பு. பாக்கியாதிபதி வலுப்பெற்றவர்களோடு எங்களுடன் பயணிப்பார்கள். இது பலர் நடக்காத பாதை, பாரம்பரிய பாதை, பாடல் பாதை. விதி உள்ளவர்கள் எங்கள் விதி விளக்கத்தில் சுருதி விளக்கத்தில் கலந்து கொள்வார்கள். இது ஓராண்டு பாடத்திட்டம். விதிகளுடனும் சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். முதல் ஒரு மாதம் அடிப்படை, அப்புறம் மெது மெதுவாக பலன்கள், பாவகங்கள், ஆதிபத்தியங்கள் என்று. கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, அஸ்தங்கம், நீசம், சட்டாட்டகம், திதி சூனியம், வக்ரம், நவாம்சத்தில் கோள்களின் நிலை, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு ஒரு பாடல். இப்படி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். விருப்பம் இருப்பவர்கள், வாய்ப்பு இருப்பவர்கள் எங்களை தொடர்பு கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு ஜாதகம். ஆனா பெண்ணா என்று கவலைப்பட வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும், பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது 1/1/1995 8:15 AM காலையில் Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், 2இல் சனி பகவான், 3இல் கேது, 4இல் மாந்தி, 8ஆம் இடத்தில் சிம்மத்தில் செவ்வாய், 10இல் ராகு, 11இல் குரு பகவான், சுக்கிர பகவான், சூரியன் புதன் பகவான் அவங்க 12இல் இருக்காங்க. கேது தசை 8 மாதம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. நடப்பு சந்திர தசை குரு புத்தி ஓடிட்டு இருக்குது. சந்திரனும் 7ஆம் அதிபதி சந்திரனும் 9ஆம் அதிபதி புதனும் அஸ்தங்கம் ஆகியிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
அப்போ இந்த ஜாதகத்தில் நவாம்சத்தில் கோள்களின் நிலையை சொல்கிறேன். ரிஷபலக்கணம், லக்னத்தில் கேது, 2இல் சந்திரன் சுக்கிரன், 3இல் சூரியன் மாந்தி, 4இல் கேது, குரு துலாத்தில் இருக்காங்க. புதன் பகவான் வர்க்கோத்தமம், சனி பகவான் வர்க்கோத்தமம், ராகு மீனத்தில் இருக்காங்க. அப்போது இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சந்திரன் தனுசில் இருக்காங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, தனுசில் இருக்காங்க. சூரியனும் புதனும் சந்திரனும் தனுசில் இருக்காங்க. இவர்கள் என்ன படிப்பு படிப்பாங்க அப்படின்னு பார்த்தா, பொதுவாக 10ல் ராகு இருக்குது, அது சுக்கிரன் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்ம சொல்கிறத விட, வாழ்வை தீர்மானிப்பது திசாபுத்திகளே. இப்போ ராகு தசை வரணுமா? வரல. கேது தசை 8 மாதம், அடுத்தது சுக்கிர தசை, அடுத்தது சூரியன், அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய், அடுத்ததாக ராகு. ராகுல பிற்பகுதிக்கு அவங்க போயிடுவாங்க. அப்போது எது தீர்மானிக்கும்? அப்போ நம்ம அதை அந்த இடத்த நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பலன் சொல்லணும். ராகு தனித்திருக்கிறார். எனவே ராகு தனித்திருந்தால் எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்பது துய்ய கேரளத்தில் இருக்கிறது. அப்போ ராகு தனித்திருந்தால் ராகுவுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்திருந்தால் எப்படி பலன் சொல்லணும்? அதைத்தான் என்னுடைய குருநாதர்கள் இருவரும் எனக்கு பாடத்திட்டமாக அரிச்சுவடியாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். நீங்களும் உங்கள் உரிய குருமார்களிடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த ஜாதகத்தில் 10க்குரியவன் சுக்கிர பகவான் 11இல் 12க்குரிய குரு பகவானுடன் அமர்ந்திருக்கிறார். அப்போ லக்னாதிபதி 2இல் அமர்ந்து செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். செவ்வாய் வந்து 11க்குரியவர். 10ஆம் அதிபதி 11இல் இருக்காங்க. அவர் யாரு சாரம்? குரு சாரம் வாங்கியிருக்கிறார். குரு யாரு சாரம்? சனி பகவான் சாரம். 10ஆம் இடத்தை யார் பார்க்குறாங்க? செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்போ ஒரு கோள் லக்னத்துக்கு மறைஞ்சிருச்சு. லக்னத்துக்கு மறைந்தவர் செவ்வாய் பகவான் மறைஞ்சிட்டார். ஆனால் லக்னத்துக்கு மறைந்தாலும், ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் லக்னாதிபதிக்கு மறையவில்லை என்றால் அது முழு மறைவல்ல என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அப்போ ஒரு கிரகம் மறைந்தாலும் கூட தன் வீட்டை பார்த்து விட்டால் அது பலம் பெறுகிறது. அந்த இடத்த வந்து பலம் பெற்றுடும். இப்போ லக்னத்துக்கு மறைந்த செவ்வாய் ராசிக்கு மறையல, தனுசுக்கு மறையல, லக்னாதிபதிக்கு மறையல. அப்போது கேது தசை முடிஞ்சிருச்சு, 8 மாதம் சின்ன வயசுல சுக்கிர தசை முடிஞ்சிருச்சு, சூரிய தசை நடைமுறைக்கு வந்துருச்சு. அப்போ சூரிய தசை நடைமுறைக்கு வந்துருச்சு. ராசியில சூரியன் தனுசுல இருக்காங்க, நவாம்சத்துல சூரியன் ஆட்சி பெறுகிறார். அந்த ஆட்சி பெற்ற சூரியனை யார் பார்க்குறாங்க? சனி பகவான் பார்ப்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
சிம்மத்தில் ராசியில் உள்ள செவ்வாய் நவாம்சத்தில் எங்கு இருப்பது என்பதை நமது நவாம்ச கட்டத்தில் பாருங்க. அப்போ ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கு. இந்த ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாய் சிம்மத்தில், குரு பகவான் செவ்வாய் வீட்டில், சூரியன் செவ்வாய் வீட்டில். இந்த காம்பினேஷன் பார்க்கணும். சூரியன் குருவோடைய வீட்டில், குரு பகவான் செவ்வாய் வீட்டில், செவ்வாய் சூரியன் வீட்டில், இவர்கள் சனி பகவானோட சம்பந்தப்படுகிறார்கள். அப்போ இந்த தொழிலை நிர்மாணிப்பதற்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறாருங்க? நவாம்சத்தில் கடகத்தில் இருக்கிறார், சந்திரனுடன் சேர்ந்திருக்கிறார். அப்ப 7ஆம் இடம் என்பது பொதுஜன தொடர்பு. அப்போ அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது என்பதை நாம் விரிவாக பார்த்தோமானால் 10ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி அதை வச்சு நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி 10ஆம் அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் போய் அமர்கிறார் குருவுடன் சேர்ந்து. எனவே ஒரு சூரியனும் இந்த ஜாதகத்தில் மறைஞ்சிருச்சு லக்னத்துக்கு, லக்னாதிபதிக்கு 11இல் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ சூரியனும் செவ்வாயும் மறைந்தாலும் கூட இவங்க மத்திய அரசு பணியில், அதாவது IAS IFSன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பணியில் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? ஜோதிட சுருதிகள். இந்த ஜோதிட சுருதிகளை சில நேரங்களில் நம்ம அப்படியே படிக்க முடியாது, பொருத்தி பார்க்க முடியாது. துணை விதிகள் வேண்டும். துணை விதிகள் ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி சூரியன் செவ்வாய் சனி பகவான் குருவின் சாரத்தில் இருந்தால், தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்தால் அவர்கள் உறுதியாக அரசு பணி தேர்வு எழுதி வெற்றி பெறுவார்கள். அந்த காலகட்டத்தில் தசை வரணும். 10ஆம் இடத்துல வெறுமனே சூரியன் செவ்வாய் மாத்திரம் இருந்தால் தசை வரல, சம்பந்த சாரம் பெற்றவர்களுடைய தசை வரலினா வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இது ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் இருக்கு. பாடல் எண்ணை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாடல் எண்ணை சொல்லாமல் விட்டு விடுகிறேன். சுக்கிரன் 10இல் வாழ சூரியன் சகித்து நிற்க தக்கதோர் மந்தன் நோக்க தரணியில் உதித்தோரெல்லாம் மிக்க புகழ் உடையோர் என்றும் மேல்நிலை அடையா போதும் சிக்கலில் அரசுதம் கீழ் செய்தொழில் புரிவராமே அப்படின்னு ஒரு பாடல். சுக்கிரன் 10இல் வாழ, சுக்கிரன் 10இல் இருந்தாலும் சரி 10ஆம் அதிபதியாக வந்து பலமிழக்காமல் இருக்க வேண்டும். இங்க பலம் இழக்கல. தக்கதோர் மந்தன் நோக்க, சுக்கிரனை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். தரணியில் உதித்தோரெல்லாம், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் மிக்க புகழுடையோர் என்றும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்போ இந்த அமைப்புல சனி பகவான் லக்னாதிபதியாக வந்துவிட்டால், பாக்கியாதிபதியாக வந்துவிட்டால், பஞ்சமாதிபதியாக வந்துவிட்டால், லக்ன யோகராக வந்துவிட்டால் அவர்கள் மேல்நிலை பதவிக்கு போயிடுவாங்க. அப்படி வரல, சனி பகவான் வேற ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் மேல்நிலை அடையா போதும், சிக்கலில் அரசுதம் கீழ் செய்தொழில் புரிவராமே. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் அரசு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. அது ஆதிபத்தியத்தினுடைய அடிப்படையில் செவ்வாய் பார்த்ததுனாலும் குரு கூட இருந்ததுனாலையும் சாரநாதனும் வீடு கொடுத்தவரும் பலம் பெற்றதுனால இந்த அமைப்புக்கு அவங்க போனாங்க. IAS ஆனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-7 வருடங்கள் முயற்சி செய்து அந்த பதவியை அடைஞ்சிட்டாங்க. சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் மற்றபடி எதுவும் நம்ம விரிவாக ஆராய தேவையில்லை. 10ல் ராகு இருந்தால் ராகுக்குரிய தொழிலுக்கு போகாமல் ராகு திசை வராதனால அவங்க எப்படி தன்னுடைய திசையை மாறினாங்கிறத நம்ம பார்க்குறோம். எனவே திசாபுத்திகளே வாழ்வை தீர்மானிக்கிறது. சாரநாதனும் வீடு கொடுத்தவரும் திசை வாழ்வை தீர்மானிக்கிறார்கள். லக்னத்துக்கு ஒரு கிரகம் மறைந்தாலும் கூட ராசிக்கு மறையவில்லை என்றாலும் லக்னாதிபதிக்கு மறையவில்லை என்றாலும் அந்த கிரகத்தின் திசை நடக்கிற பொழுது அந்த ஜாதகர் மேன்மையான பலன்களை அடைகிறார் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களில் ஒப்படைக்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இந்த பாடலை சுவைபட பொருள் பிரித்து படித்து தெரிந்து கொண்டால் நாம் இந்த பாடலை விட்டு விலக மாட்டோம். அத்தனையும் பொக்கிஷம். சொல்லித் தருபவர்களுக்கு, அதாவது ஆர்வமுள்ள இருப்பவங்களுக்கு, ஆர்வமாக இருப்பவங்களுக்கு குரு தேவை, குரு தேவை. அது குகனருளால் நிகழும். நீங்கள் உளமாற பிரார்த்தனை செய்யுங்கள், குருவருள் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.